அன்பார்ந்த கனகதுர்க்கம்மன் அடியார்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த கும்பாபிஷேக கிரியைகள் ஆரம்பமாகி நாளைக்கு யாகங்கள் ஆரம்பமாக இருக்கின்றன. எனவே அந்த யாக ஆரம்பம் தொடங்கினதில் இருந்து ஒவ்வொரு நாளும் வியாழன் மாலை, வெள்ளி காலையும் மாலையும், சனி காலையும் மாலையும், ஞாயிறு காலையும் மாலையும் யாக பூஜைகள் நடைபெறும். அந்த யாக பூஜைகளில் ஒவ்வொரு சன்னிதானத்துக்கும் தனித்தனியாக ஸ்பான்சர் பண்ண உபயோகாரர்கள் நீங்கள் உங்களுக்கு வசதியான நேரங்களில் வந்து சங்கல்பம் செய்து அந்த யாக பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். அதைவிட பொதுவாக நிதி உதவி கொடுத்தவர்கள் வெள்ளிக்கிழமை மாலை அன்றுதான் சுவாமிகள் எல்லாம் அந்தந்த உரிய கற்ப கிரகங்களில் வைக்கப்படும். ஆகவே அன்று யந்திர ஸ்தாபனம் செய்து நீங்கள் எல்லோரும் உங்களால் இயன்ற பொன், நவரத்னம் போன்றவை அந்த யந்திரத்தின் மேல் வச்சு அதன் மேல் உங்களுடைய வழிபாட்டுக்குரிய விக்கிரகங்கள் வைக்கப்படும். ஆகவே அந்த நேரத்தில் நீங்கள் பொதுவாக சங்கல்பம் செய்ய விரும்புபவர்கள் யாராயினும், அதாவது ஆலயத்துக்கு ஏற்கனவே உதவி செய்தவர்களாக இருக்கலாம், உதவி செய்யாதவர்களாக இருக்கலாம், இனி செய்ய விரும்புபவர்களாக இருக்கலாம், எல்லோரும் பக்தர்கள் எல்லோரும் வந்து பொதுவாக அந்த சங்கல்பத்தில் கலந்து கொள்வதற்கு நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு 101 யூரோ ஆலய நிர்வாகத்திடம் வழங்கி நீங்கள் சங்கல்பம் செய்து அன்றைய பூஜை வழிபாடுகளில் கலந்து எம்பெருமாட்டி கனகதுர்க்கையினதும் ஏனைய பரிவார தேவர்களினதும் பரிபூர்ண அருளாசிகளை பெற்று வண்ணம் அன்புடன் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் உங்களை அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.